எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய நாள் நாம் நான்காம் நோன்பு திருப்பாவையின் கொண்டாட்டத்தில் இருக்கின்றோம். திருப்பாவையின் ஒவ்வொரு பாசுரங்களையும் அதன் மூலமும் விளக்கத்தையும் அளித்துக் கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று திருப்பாவையின் நான்காம் நாள் பாசுரத்தை இங்கு காணலாம். பாசுரம்: ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல், ஆழியுள் புக்கு முகந்து கொடர்ந்தேறி, ஊழி முதல்வன் போல் உருவம் போல் மெய்கருத்து, பாலியம் தோளுடை பத்மநாபன் கையில், ஆழிபோல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து, தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய், நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். பாசுரம் மீண்டும்: ஆழிமலை கண்ணா ஒன்று நீ கைகரவேல், ஆழியுள் புக்கு முகந்து கொடர்ந்தேறி, ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து, பாலியம் தோளுடை பத்மநாபன் கையில், ஆழிபோல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து, தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமலை போல் வாழ உலகினில் பெய்திடாய், நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இதற்கு முந்தைய 3 நாள் பாசுரங்களின் ஆள்பொருட்களை நாம் கடந்த 3 நாட்களாக பார்த்து வந்தோம். முதல் நாள் நோன்பின் நோக்கம், யாரை குறித்து நோன்பு நோக்கிறோம் என்பதை கூறினால், பிறகு இரண்டாம் நாள் பாசுரம் வையத்து வாழ்வீர்கள், அதில் நோன்பினுடைய விதிமுறைகளை பற்றி கூறினாள் ஆண்டாள். நேற்றைய பாசுரத்தில் ஆண்டாள் குறிப்பிட்டது போல, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடினால் ஓங்கு பெரும் சென்னல் பூங்குவலை போதில் தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றின்னு வாங்க குடம் நிறைக்கும் பசுக்கள் எல்லாம் பார்த்தோம், நீங்காத செல்வம் கிடைக்கும்னு நேற்று ஆண்டாள் சொன்னான். இந்த பாசுரத்துல ஆழிமலை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் அப்படின்னா, ஆழினா கடல்னு நமக்கு தெரியும். கடல் போல கம்பீரமான குணத்தை உடைய மலைக்கு தலைவனான வருணதேவனை பத்தி சொல்றா. நீ சிறிதும் ஒளித்து வைத்துக் கொள்ளாம என்ன பண்ணணும்னா, ஆழியுள் புக்கு முகந்து கொடர்த்தேரி, அதாவது சமுத்திரத்திற்குள்ள இருக்கக்கூடிய நீரை, வாட்டர் சைக்கிள் பத்தி சொல்றா ஆண்டாள். இதுல சயின்ஸ எவ்வளவோ வருஷத்துக்கு முன்னாடியே ஆண்டாள் நமக்கு சொல்லியிருக்கா. ஆழி அதாவது சமுத்திரத்துல இருக்கக்கூடிய தண்ணீர் மற்றும் நீர்நிலைகள் இருக்கக்கூடிய தண்ணீர் ஆவியாகி எவாபரேஷன் ஆகும் இல்லையா? அது எவாபரேஷன் ஆனதுக்கு அப்புறம் என்ன ஆகும்? மேகங்களா மாறி கரிய, அதாவது எம்பெருமான் நிறத்தை ஒத்த மேகங்களா மாறும். அந்த மேகத்திலிருந்து நமக்கு மழை பெய்யும். எவாபரேஷன், கண்டென்சேஷன், பிரிசிபிடேஷன்ஸ், ஃபில்ட்ரேஷன், இந்த மாதிரியான சயின்ஸ் ப்ராசஸ்லாம் கூட ஆண்டாள் பாசுரத்துல சொல்றா.
அது மாதிரி வருணதேவன் குறித்து சொல்றா, நீ மேலாம இல்லாம சமுத்திரத்துக்குள்ள ஆழமா புகுந்து அங்குள்ள நீரை எடுத்துக்கிட்டு வந்து இடி இடித்து கொடு ஆர்த்து ஏறி, இடி இடித்து மேல ஆகாயத்துல ஏறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கத்து. அப்படின்னா ஊழினா காலம்னு அர்த்தம். அதாவது எம்பெருமான் ஊழி காலத்துல நம்மளை எல்லாத்தையும் சுமந்தான இல்லையா, ஊழி முதல்வனா இருக்கக்கூடிய காலத்திற்கும் தலைவனான எம்பெருமான அவனோட உருவம் போல மேகங்கள், ஏன்னா கருத்த மேகங்கள் தான் மழையை பெய்விக்கும் இல்லையா. பெருமாளுடைய திருமேனி கருத்த மேகத்தை ஒத்து இருக்கு. அந்த கருமையான நிறத்தை பற்றி பாலியம் தோளுடை பத்மநாபன் கையில், பாலியம் தோள் அப்படின்னா வலிமை, அழகு பொருந்திய தோள்களை உடையவனும், பத்மநாபம், நாபம்னா தாமரை, அதாவது பத்மம்னா தாமரை, நாபம்னா கமல், நாபி, நம்ம உந்தியில நாபிர் கமலம் உடைய எம்பெருமான் பத்மநாபனை சொல்றா. பத்மநாபன் கையில் இருக்கக்கூடிய ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிருந்து, பெருமாள் கையில் இருக்கக்கூடிய ஆழினா சக்கரம், சக்கரம் போல அந்த மின்னல் வந்து எப்படி மின்னணுமா மழை பெய்யறப்போ, பெருமாள் கையில் இருக்கக்கூடிய சக்கரம் போல மின்னுமா. ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து, வலம்புரி சங்கம், அதாவது பாஞ்சசன்யம் அப்படிங்கிற சங்கு பெருமாள் இடப்பக்கம் இருக்கு இல்லையா, அந்த சங்கம் போல முழங்கி தாளாதே சார்ங்கம் உதைத்த சரமலை போல். தாளாதேனா காலம் தாமதம் செய்யாம சார்ங்கம் உதைத்த சரமலை, அதாவது சார்ங்கம்னா வில்லு, வில்லுல இருந்து புறப்பட்ட அம்பு மாதிரி மழை பெய்யணும். வாழ உலகினில் பெய்திடாய், இப்படி உலகத்துல இருக்க அனைவருக்குமே நீ நோன்பு நோக்கும் நாங்களும் மகிழும் வகையில நீ என்ன பண்ணணும்னா மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். எங்களுடைய மார்கழி நீராட்டம் செய்வதற்கு நீ காலம் தாழ்த்தாம சீக்கிரம் மழையை பெய்விக்கணும் அப்படின்னு ஆண்டாள். இதுல அப்படியே ஓமை அணிய சொல்றா. ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஓமை. அந்த கருத்த மேகங்களுக்கு பெருமாளுடைய திருமேனிய ஓமையா சொல்றா. அங்க இருக்கக்கூடிய மின்னல் மின்வத, அதாவது சக்கரங்கிற மின்னல் பற்றி குறிப்பிடுறா. பாஞ்சசன்யம் சங்கு வந்து முழங்கும் இல்லையா, இடி முழங்குற மாதிரி, ரம்பிளிங் ஆஃப் தண்டர்ஸ் சொல்லுவோம்ல, இடி முழக்கம் மாதிரி பெருமாள் சங்கை எடுத்து ஊதுனா அத அதோட சேர்க்கிறார். பெருமாள் கையில இருக்கக்கூடிய ஷார்ங்கம், அதாவது வில், வில்ங்கிறது சரமலை, சரம் சரமா அந்த அம்பு வர்றத மலைக்கு உவமையா சொல்றா. ஆக மொத்தம் பெருமாள் கையில இருக்கக்கூடிய எல்லா திரு ஆயுதங்களையுமே அவ சொல்றா. சங்கம் சொல்றா, சக்கரம் சொல்றா.
அடுத்து வில் சொல்றா, சரம் அம்பு சொல்றா. இதுல நம்ம ஆழ்ந்த பொருளுரை பார்த்தோம்னா இந்த திவ்யதேசம் பத்மநாப சுவாமி, அதாவது அனந்த பத்மநாப சுவாமி, கேரளா திருவனந்தபுரத்துல இருக்கு இல்லையா. அனந்தம்னா இன்ஃபினைட், எப்பொழுதுமே பத்ம சயனத்துல, அதாவது அனந்தமா சயனிச்சுட்டு இருக்கக்கூடிய பெருமாளை தான் இவ இந்த பாசுரத்துல குறிப்பிடுறா. இந்த பாசுரத்துல ஒரு அந்தர்யாமித்துவம் காட்டப்படுது. அதாவது ஒரு ஆழ்ந்த பொருளறை இருக்கு. என்னன்னா, எம்பெருமான் இவ்வுலக படைப்பதோட மட்டும் இல்லாம அனைத்து ஜீவராசிகளோட உள்ளத்திலும் உள்ள இருக்காங்கிறதான் ஆழ்ந்து அவ சொல்றா. அடுத்து எம்பெருமானின் வாக்குகளே தர்ம சாஸ்திரங்களா கருதப்படுதுன்னு நமக்கு தெரியும். அதுல சொல்லக்கூடிய நித்திய சேவை, தினமும் நம்ம செய்ய வேண்டியது, விசேஷ நாட்களை நம்ம செய்யக்கூடிய காரிய அனுகூலம், அப்புறம் நம்ம பண்ணக்கூடிய பூர்வாச்சாரியர்கள் கடைபிடித்த பின்பற்ற கூடிய செய்முறைகள், இது எல்லாமே செய்யணுங்கிறத அவ இந்த பாசுரத்துல சொல்றா. அவ்வாறு செய்யறவன் தானே பக்தன். அததான் எம்பெருமானே சொல்றான். நம்ம நைமித்திகமா, அதாவது விசேஷ நாட்கள்ல நம்ம என்னென்ன அனுஷ்டானம் பண்ணணும் அப்படிங்கிறத, அந்த அனுஷ்டானம் பண்ணாதானே பகவானுக்கும் அவனது அடியார்களுக்கும் சந்தோஷம் இருக்கும். அதான் மார்கழி நீராட மகிழ்ந்து ஏலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்றா. மற்றொரு அர்த்தம், விசேஷமான அர்த்தம்னு ஒண்ணு பார்த்தோம்னா, நம்ம பாகவதர்கள்ங்கிறது கோபிமார்களா சொல்லலாம். வருணன், ஏன்னா அங்க இருக்கக்கூடிய கோபிகைகள் ஒன்றும் அவ்வளவு படிச்சவங்க கிடையாது. அவர்களுக்கு மலையின் தெய்வம்லாம் யாருன்னா தெரியாது. வருண பகவான்னு கூட சொல்லாம ஆழிமலை கண்ணா அப்படின்னு கண்ணபிரானவே சொல்றாங்க. கோபிமார்கள் நியமித்து அவங்க எல்லாம் அவங்களோட வேலைகளை சரிவர செஞ்சனால மழை பெஞ்சது இல்லையா? அது மாதிரி அவனுடைய அடியார்களாகிய நமக்கும் அந்த செயல் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இதுல கோபிமார்கள் என்னென்ன விதிகள் நியமித்தார்கள்னா, சமுத்திரத்துல உள்ள ஆழமா போகுது. ஏன்னா மேலாவில இருக்க தண்ணீர் எடுக்காம ஆழி உள்ள சமுத்திரத்துக்கு உள்ள இருக்கக்கூடிய ஆழமான நீரை எடுத்து அங்கிருந்து கொண்டு வந்து இடி இடித்து கொண்டே அந்த ஆகாயத்து மேல ஏறி எம்பெருமான போல மேகம் கருமையாகி அது மலையா, அதுவும் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிருந்து சக்கரம் போல மின்னி சங்கம் முழக்கம் போல இடி இடித்து சரமலை போல அது வில்லிலிருந்து புறப்பட்ட ஷார்ங்கம் உதைத்த சரமலை போல் அப்படின்னு சொல்றா. ஆழிமலை கண்ணானா மழை எல்லாருக்கும் எல்லா இடத்துலயும் பெய்யும், அது மழைக்கு எந்த பேதமும் கிடையாது. ஆச்சாரியர்களும் அதே மாதிரிதான் ஞான அர்த்தங்களை பாரபட்சமே பார்க்க மாட்டான். குருக்கள் எல்லாருக்குமே அந்த கொட்டுவா. மேகம் எப்படி கடல் நீரை பருகி பருகி, கடல் நீர் உப்பு தான், ஆனா அந்த நீரை பருகி பருகி பரிசுத்தமான மழையா நமக்கு பொழியுது இல்லையா? அது மாதிரிதான் எம்பெருமான் நமக்குள்ள இருக்கக்கூடிய பாவங்களை எல்லாம் எடுத்து எடுத்து அவன் தன்னை கரிய நிறம் ஆக்கி கொண்டு நமக்கு ஒரு பரிசுத்தமான நிலைமையை கொடுக்கிறான். ஆழியுள் புக்கு அப்படின்னா உள்ள புகுந்து எடுக்க சொல்றாங்க இல்லையா தண்ணி ஆண்டாள். இதுல என்ன அர்த்தம் இருக்குன்னா, வேதங்கள், உபநிடங்கள், தர்ம சாஸ்திரம், தமிழ் வேதமாகிய நம்ம 4000 திவ்ய பிரபந்தம், இதெல்லாம் ஆழமான கருத்துக்களை சொல்லுது இல்லையா? அதனாலதான் ஆழியுள் புக்கு அப்படிங்கிற அர்த்தத்தை சொல்றதா பூர்வாச்சாரியர்கள் சொல்வது வழக்கம். முகந்து கொடு அப்படின்னா தேர்ந்த பொருட்களை எடுத்து அதனுடைய அர்த்தங்களையும் உணர்ந்து ஆர்த்தேரி கம்பீரமா ஆர்த்தெழுங்கிறது. பெருமாளுடைய பகவத் குணங்களை எண்ணிக்கொண்டே இருக்கிறது. ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து, எப்பொழுதுமே சதா சர்வ காலமுமே அந்த கரிய நிறத்தை ஒத்த அவனவே சிந்தையில நிறுத்துறதுனாலையும் நமக்கும் தயால குணம், அதாவது கருணை நமக்கு கிடைக்கும், நமக்கும் கருணைங்கிற ஒரு குணம் வரும் அப்படிங்கிறதையும் ஆச்சாரியர்கள் இந்த பாசுரத்தை அனுபவித்தா நமக்கு கருணை குணம் வரும்னு சொல்றார்கள். இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா மேகம்னா ஆச்சாரியர்களை சொல்லலாம், கடல்னா வேதம், மழை நீர்னா எம்பெருமான். இந்த மூணையும் சேர்த்து பொருள் பாத்தீங்கன்னா எப்படி மேகம் நமக்குள்ள இருக்க அதுக்குள்ள இருக்கக்கூடிய கடல் நீர்ல இருக்க உப்பை எடுத்துட்டு தூய நீர் தருதோ மாதிரி பரிசுத்தமான மழை நீர் போல பகவான் நமக்கு ஞானத்தை தருவான் அப்படின்னு நான் சொல்லி இந்த ஆச்சாரியர்கள் திருவடியும் ஆழ்வார் திருவடியும் எம்பெருமானார் திருவடியும் ஜீயர் திருவடியும் ஆண்டாள் திருவடியையும் வணங்கி இன்றைய பாசுரத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி.